அன்பான Thinaboomi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய பதிவானது ஐப்பசி மாதம் தமிழ் மாதத்தினுடைய பலன். இந்த ஐப்பசி மாதங்கிறது துலா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வாவசு வருஷம் துலா மாதம். இந்த துலா மாதம் சூரியன் நீச்சத்திலே இருக்கக்கூடிய, சூரியன் துலாத்திலே வந்து அமர்ந்து நீச்சமாக இருக்கக்கூடிய நீச்ச பலனை கொடுக்கக்கூடிய மாதம். அதனால் ஐப்பசி மாதங்கிறது அடைமழை. அந்த மழை துளியில நம்மளுடைய முன்னோர்கள் இறந்து ஆத்மாவாக இருக்கப்பட்ட முன்னோர்கள் இந்த பூமியிலே வந்து நம்மளுடைய குடும்பத்திலே உயிராக உருவாகி நமக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இது வந்து புதியதாக திருமணமானவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு, குழந்தை இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு. அதனால தான் புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசையில் முன்னோர்களுக்கு எள்ளும் தனியாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் விசேஷ தினம் அப்படின்னு எடுத்தால் மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தீபாவளி பண்டிகை, அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் கந்தர் சஷ்டி ஆரம்பம், ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு திருச்செந்தூரில் சூரசம்காரம், எல்லா முருகன் ஆலயத்திலையும் சூரசம்கார நிகழ்ச்சிகள். அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி முடிஞ்சதுன்னா அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடியது பெரிய விசேஷம் அன்னாபிஷேகம். மற்றபடி பிரதோஷ நாட்கள், சங்கடகர சதுர்த்தி நாட்கள். இது ஐப்பசி மாதத்தில் இவ்வளோதான். இப்போ தீபாவளி தெரியும் உங்களுக்கு, நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்த நாள் வரக்கூடியது அமாவாசை, அதுக்கு அடுத்த அடுத்த நாட்கள் கந்தர் சஷ்டி ஆரம்பம். கந்தர் சஷ்டி நாட்களில் விரதம் இருந்து சூர சம்ஹார நிகழ்ச்சியை நம்மளுடைய தொலைக்காட்சியிலேயே திருச்செந்தூரில் நடக்கிற சம் சூரசம்ஹார நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே பார்த்து விரதம் முடித்து அடுத்த நாள் சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவத்தை பார்த்து நம்மளுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம், சிவனுக்கு அன்னத்தினாலே அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அதற்கு பூஜைகளெல்லாம் பண்ணி நமக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லா ஆலயத்திலும் இருக்கும். அதுலேயும் போய் கலந்துக்கலாம். தீபாவளி அன்னைக்கு கேதார கௌரி விரதம் அது இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்து கொண்டு இந்த ஐப்பசி மாதத்தினுடைய இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை நாம் பார்ப்போம்.
தனுசு ராசிக்காரர்களே, தனுசு லக்னக்காரர்களே, உங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்களோ உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஐந்து பகுதியாக பிரிக்கலாம். சிறுவயது ஒரு பதினைந்து பதினாறு வயது வரை அவர்களுக்கு மாணவ மாணவிகள், குழந்தைகள், அடுத்தவர்களாலே ஆளாக்கப்படுபவர்கள், அப்பா அம்மா தவிர மற்றவங்களும் உங்களுக்கு இந்த குழந்தைகளை வளர்த்தக்கூடிய சூழ்நிலைகள் உள்ளவர்கள். அதாவது எப்படி சொல்லலாம், அவர் சொன்ன என் பையன் அவர் சொன்னால் தான் கேட்பார், என் பொண்ணு இவங்க சொன்னால் தான் கேட்பாங்க, அதனால் அவங்கக்கிட்ட நம்ம அனுப்பலாம். அதாவது டியூஷன் மாதிரி அந்த காலம் மாதிரி இந்த அந்த மாதிரி இந்த நேரத்தில் ஒரு பகுதி. அடுத்தது இந்த பதினாறு வயசுக்கு மேலே இருபத்தாறு வயசு வரைக்கும் இது இரண்டாவது பகுதி. இந்த பகுதி உங்கள் பேச்சை மட்டுமே நீங்கள் கேட்கக்கூடிய பகுதி. அதுதான் பலன். நீங்கள் யாரையோ ஏதோ சொன்னாங்க அப்படிங்கிறத விட உங்களுக்கு எது நல்லதாக இருக்கோ அதை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய பகுதி. படிக்கலாமா? ஓகே. வேலைக்கு போகலாமா? ஓகே. அரியர்ஸ் இருக்கா? இந்த மாதம் கிளியர் பண்ணிடலாம். இல்லை கல்யாணம் பண்ணிக்கலாமா? ரைட், ஓகே, கல்யாணம். இது எல்லாமே அதாவது இந்த கல்யாணத்தை மட்டும் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, வெளியில் ஒரு ஆக்டிங்கு, வீட்டில் ஒரு ஆக்டிங்கு. இது ஆண் பெண்கள் ரெண்டு பேருமே. வெளியில் என்ன ஆக்டிங்கு, மனசுக்குள்ளே என்ன ஆக்டிங்கு, என்ன நினைக்கிறது? கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிட்டா என்ன, சின்ன வயசில் பண்ணி அது உங்களை தூண்டுதல் பண்ணுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே போகும்போது என்ன பண்ணுவீங்க? அப்பா அம்மா கிட்ட எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், நான் கொஞ்சம் ஒரு ஸ்டாண்டர்டு வரணும், எனக்குன்னு ஒரு பொசிஷன் வரணும், இதை சொல்லி அவங்கள தடுமாடுறது, அவங்க தடுமாறதுக்கு ஆளாயிடுறது. உடனே அந்த பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறத நிறுத்தி போடுவாங்க. வயசாகி போயிடும், முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம், அதுக்கு மேலே அப்புறம் அடித்து பிடிச்சி கல்யாணத்தை பார்க்குறது. எங்கேருந்து பொண்ணு கிடைக்கும், எங்கேருந்து மாப்பிள்ளை கிடைக்கும்? இப்போ முப்பது வயசுக்கு ஒரு பையனை கல்யாணம் பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு இருபத்தேழு வயசு, அதுலேருந்து முப்பது வயசு சரி வயசு பொண்ணுங்க தான் கிடைக்கும். எப்படி பொண்ணுங்க கிடைக்கும்? அவங்க தான் இல்லையே. இந்த இப்போ தான் சின்ன வயசில் காலம் மாறிட்டு இருக்கே. படிக்கக்கூடிய நேரத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, காலேஜ் படிக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வேலைக்கு போனோடனே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்கவுங்களா முடிவு பண்ணிக்கிறாங்களே, எங்கேருந்து நமக்கு கிடைக்கும்? அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொண் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ போச்சா? இது ஒரு பகுதி. அதனால் உண்மையை சொன்னால் வேணும்னா வேணும், வேண்டான்னா வேண்டாம். இது உங்கள் ராசிக்கு அடிப்படை. திருமணம் வேணுமா? வேணும், பண்ணிக்கிறேன், பாருமா பொண்ணு பாருமா.
பாருமா மாப்பிள்ளை பாருமா, நல்லா நல்லவங்களாக இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் பண்ணிக்கிறேன். இதுதான் வாழ்க்கையில் எப்பவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. நீங்களாக விருப்பப்படுறது கண்டிப்பாக இந்த ராசிக்கு செல்லாது. இது ரெண்டாவது பகுதி. மூணாவது பகுதி, இந்த படித்து முடித்தவர்கள், திருமணம் ஆனவர்கள், வேலை இல்லாமல் திருமணம் பண்ணிட்டவங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எப்படியாவது கட்டப்பட்டு அடித்து பிடிச்சி ஏதாவது ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், அது கிடைக்கும். அந்த பகுதி இது. அடுத்து நாலாவது பகுதி, உத்தியோகம் கிடைக்கல, உத்தியோகம் வேண்டாம், ஒரு வியாபாரத்தை பண்ணிக்கிறேன். இந்த நாலாவது பகுதி எப்போவுமே குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. நான் குடும்பத்தன் அப்படின்னு அந்த படமெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த குடும்பத்தனாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பகுதியாக பிரித்தோம்னா, வேலை இல்லாமல் இருப்பவர்கள் வேலையை கண்டிப்பாக எப்படியாவது கட்டப்பட்டு வேலை மாறி இடம் மாறி கம்பெனி மாறி உத்தியோகத்தை எடுத்துக்கிறாங்க. குடும்பத்தை காப்பாற்றணும் ஒரே குறிக்கோள். குழந்தைகளுக்கு நாம் எப்படியாவது ஒரு விஷயத்தை பண்ணணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போகணும். இதெல்லாம் இந்த பகுதியில் வரக்கூடியது. நல்ல சம்பாத்தியம் உள்ள பகுதி. அடுத்த பகுதி, வீடு நிலம் இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினச்சி ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களும் தங்களுடைய சேமிப்பு ஏதாவது இருந்தால், இல்லை கடன் வாங்கித்தான் வாங்கணுன்ற சூழ்நிலை இருந்தால், எது எப்படி இருந்தாலும் ஒரு சொத்து வாங்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதுக்கு மேலே இருக்கிறது எக்ஸ்ட்ரா எக்ஸல் பகுதி. அமைதி, யார் சொல்கிறதையும் கேட்கறதில்ல, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யறது, அமைதியாக இருக்கிறது. குடும்பத்துக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் வரவிடாமல் குடும்பத்தை பாதுகாத்தா பாதுகாப்பாக வச்சுக்கிறது. இந்த பகுதி மிகவும் சிறப்பான பகுதி. மீண்டும் சந்திப்போம்.